கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே புதிய ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலே இந்த வசனத்தை நான் வாசித்து உங்களுக்கு அர்ச்சபிக்க விரும்புகிறேன். தானியேல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தானியேல் 3:17. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவை உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி இந்த அருமையான வசனத்தை நம்ம வாசித்தோம். தானியேல் ஒரு தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாட்களிலே பாபிலோனுக்கு அடிமையாய் கொண்டு போகப்பட்ட யூதர்கள் அந்த நாட்களில் எல்லா ஜனங்களையும் அடிமைப்படுத்தி கொண்டு போயிருந்தாங்க. பல நாட்டு மக்கள்லாம் இருந்தாங்க. அப்பொழுது அந்த ராஜா தானியேல் புஸ்தகத்தில் அந்த பாபிலோனுடைய ராஜா பேர் நெபுகாத்நேச்சார். இந்த நெபுகாத்நேச்சாருக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைன்னா, அவனை போல ஒரு பொற்சிலையை செய்தான். 60 முழம் பாருங்க, 60 முழம் உயரம், 6 முழம் அகலத்தில் ஒரு பெரிய சிலை தங்கத்திலே செஞ்சு வச்சுட்டு எல்லாரும் அதை தான் வணங்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் எல்லா ஜாதிகளும் எல்லா ஊரில் எல்லா மக்களெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒரு மியூசிக்கெல்லாம் போடுவாங்க. போடும்போது எல்லோரும் அப்படியே கவுந்தடிச்சு விழுந்து வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த சிலையை. ஆனால் 3 பேர் மட்டும் வணங்கலை, வணங்காமல் இருக்காங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 பேர் வணங்காமல் இருக்காங்க. ஸோ அவனை கூப்பிட்டு என்கொயரி பண்ணும்போது சொல்கிறாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன். பாருங்கள், ஒருவேளை அந்த சிலையை வணங்காமல் இருந்தால் அவனை அக்கினி சூளையில் போட்டோன்னு தண்டனை கொடுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க தண்டனையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எப்படி தப்பு வைப்பாராம்? எரிகிற அக்கினி சூளைக்கு ராஜாவை உம்முடைய கைக்கு எங்களை தப்பு வைப்பார். அதனால எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ராஜாவுக்கு முன்னால், இந்த ராஜா வந்து எப்படின்னா பொன்னான தலை என்று சொல்லப்படும். தலை என்றால் அவர் சர்வ அதிகாரம் உள்ள ஒரு ராஜா. இன்றைக்கி வர டெமோக்ராட்டிக்கெல்லாம் இல்லை, சர்வ அதிகாரம் அப்படின்னா அவர் சொன்னால் சொன்னதான். தலையை வெட்டினா தலையை வெட்டு, கழுத்தை வெட்டினா வெட்டு, கையை வெட்டினா கையை வெட்டு, அப்படிப்பட்டதான ஒரு சர்வ அதிகாரம் அவருக்கு இருக்கிற நாட்களிலே அந்த 3 நபர்களும் அந்த ராஜாவுக்கு எதிராக பேசுகிறாங்க. எந்த விஷயத்தில் பேசுகிறாங்கன்னா, இந்த வணக்கத்துக்குரிய விஷயத்தில் என்னத்தான் நீங்கள் வணங்கணும், என் சிலையத்தான் வணங்கணும்னு சொல்லும்போது நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம், ஏன்னா அப்படி செஞ்சு எங்களுக்கு பழக்கம் இல்லை, நாங்கள் எங்கள் இந்த உலகத்தை படைத்த ஒருவரை மட்டும்தான் வணங்குவோம்னு சொல்லி ஸ்ட்ராங்காக பேசிட்டு அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள்.
திரும்ப சொல்கிறாங்க, திரும்ப நாங்கள் மியூசிக் வாசிக்கிறோம், திரும்ப நீங்கள் விழுந்து வணங்குங்கன்னு சொன்னாங்க. திரும்பவும் அவங்க வணங்குறாப்புல. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் தப்பு வைப்பார். அப்படி தப்பு வைக்காமல் போனால் கூட என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் வணங்க மாட்டோம், இந்த இதுக்கு கண்டிப்பாக தப்பு வைப்பார்கள் விசுவாசத்தில் பேசுகிறாங்க. நடந்த காரியம் பாருங்கள், ஆண்டவர் பாருங்கள், அவங்களோட விசுவாசத்தை அங்கீகரிக்கிற ஆண்டவர். இன்றைக்கு நம்ம யாரை ஆராதிக்கிறோம்? நம்மை தப்பு வைக்கிற ஆண்டவரா, இல்லை நம்ம ஆபத்தில் இருக்கும்போது வந்து ஏன்னு கேட்காத ஆண்டவரா? சொல்கிறோம். நாங்கள் ஆராதிக்கிற தப்பு வேலை வச்சுட்டு அடித்து பேசுகிற காரணம் என்ன தெரியுமா? அந்த தெய்வம் தான் உலகத்தை படைச்சார் என்ற எண்ணத்தை கொண்டவர்கள், அவ்வளோ பெரிய அதிசயத்தை அற்புதத்தை கண்ணால் பார்த்தவர்கள். வனாந்தரத்தில் நடந்த அற்புதங்கள்லாம் எங்களுக்கு தெரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது எவ்வளோ அற்புதங்கள் நடத்தினார். மன்னாவை கொடுத்தார், தண்ணீரை கற்பாரிலிருந்து கொடுத்தார், பாருங்க செங்கடலை பிளந்தார். எவ்வளோ அதிசயங்கள்லாம் பார்த்தவங்க இன்னைக்கு சொல்கிறாங்க, தேவன் எங்களை தப்பு வைப்பார். அதே போல் நடந்தது. நிக்கல வாசித்து பார்த்தீங்கன்னா அவரை சூடாக்கி பாருங்க, அந்த சூழ் நெருப்பு சூளை சூடாக்குனாங்க, 7 மடங்கு அதிகமான சூடாக்குனாங்க. அதுக்கு அவங்க கை காலை கட்டி தூக்கிட்டு போனவங்க தூக்கிட்டு போய் உள்ளே போடணும். கட்டி அந்த தூக்கிட்டு போனவங்க என்ன செய்தாங்க, சூடு தாங்காம செத்து போயிட்டாங்க. தூக்கி உள்ளே போடணும். ஆனால் உள்ளே போடப்பட்ட இந்த 3 பேரும் அவங்க முடி கூட கருகாமல் கர்த்தர் அவளை விடுவித்தார். 3 பேர் போட்டாங்க, 4 பேரை பார்த்தார். பார்த்து அங்கே எல்லாம் வெளியே வாருங்கன்னு சொல்லி அவங்களை அழைக்கிற காரியங்கள் ஒரு பெரிய ஸ்டோரி, அது நடந்த ஒரு கதை, அது நடந்த ஒரு சம்பவம். அவங்க சொல்கிற காரியம், நாங்கள் ஆராதிக்கிறது தப்பு வைப்பார். எந்த வார்த்தை சொன்னாங்களோ அதே போல் தப்பு வைத்தார். இன்றைக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன யோசனை பண்ணி கொண்டிருக்கிறீங்க? நாம் வணங்குகிற ஆண்டவர், இந்த ஆண்டவர் நம்மை தப்பு வைக்க வல்லவராக இருக்கார் என்கிற நம்பிக்கை இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். சொல்கிறோம், இவ்வளோ பெரிய ஆபத்தில் மாட்டிட்டேன், ஒரு பெரிய தர்ம சங்கடமான சூழ்நிலை, பயங்கர கஷ்டமான சூழ்நிலை மாட்டிட்டேன், என்ன யார் விடுவிப்பா? பாருங்க, நெருப்புக்கு தெரியுமாங்க? நல்லவங்க கெட்டவங்க நெருப்புக்கு தெரியுமா? ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவங்க முடி கூட கீழே வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா அவங்க முடி கூட கருகவில்லை. கட்டி தூக்கி போட்டவன் செத்துட்டாங்க, உள்ள கூட போகல, வெளியே அந்த சூடு தாங்க செத்துட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் உள்ள போடப்பட்டவர்களுடைய முடி கருகவில்லை, துணியில நெருப்பு மணம் அடிக்கவில்லை. அப்படி விடுவித்த ஆண்டவர். அதனால தான் சொன்னாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் விடுவிப்பார். அவங்க சொன்னது போல ஆண்டவர் இறங்கி வந்தார். எல்லாத்தையும் உருவாக்கின தேவன். பாருங்க, இன்னைக்கு நெருப்புல நடக்கிறோம். சில ஆட்கள் நெருப்புல நடப்பாங்க, சுட்டுட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருப்பாங்க. சொல்கிறோம், இங்கே நெருப்பிலே போடப்பட்டவர்களை காப்பாற்றின தேவன்.
அவர்தான் நம்ம வணங்குற ஆண்டவர். அந்த ஆண்டவர் எங்களை விடுவிப்பார்ங்கிற விசுவாசம் இருந்தது. இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில நெருப்பை போல பிரச்சனை இருந்திருக்கலாம், வாங்க முடியாத பிரச்சனை, யாரும் எந்த உதவி செய்ய முடியாத சூழ்நிலையா, ஆண்டவர் உங்களுக்காக இறங்கி வருவார். நெருப்பு நான் ஆராதிக்கிறது தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க, இந்த ஆண்டவர் உங்களை நோக்கி வருவார். அந்த ஆண்டவர் தான் பிற்காலங்களிலே பாருங்க, அது இறங்கி எங்கே வந்தார்? அந்த அக்கினி சூளையில வந்த ஆண்டவர் தான் பிற்காலத்திலே மனுஷனாய் இந்த உலகத்திலே பிறந்தார். The angel of the Lordன்னு சொல்லுவாங்க பழைய ஏற்பாட்டில். The angel of the Lordனா தேவ தூத, கர்த்தருடைய தூதனானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அவர் யாரை குறிக்குதுன்னா ப்ரீ இன்கார்னேஷன் ஆஃப் ஜீசஸ், அதாவது இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள நிலைமை. அவர் அப்படி இருந்தார். அவர் தான் மனித அவதாரம் எடுத்து வந்தார். அந்த ஆண்டவர் தான் அவர்களை காப்பாற்றினார். இன்றைக்கும் அதே ஆண்டவர் உங்களை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். பிரச்சனை மத்தியில் கூப்பிட முடியுமா? விடுவிக்காமல் வேறு யாரும் விடுவிக்காம போனாலும் பாருங்க, நான் ஆராதனை விடுவிப்பார், உம்முடைய கைக்கு விடுவிப்பார், எல்லாருக்கும் விடுவிப்பார். சோதரன், என்ன அந்த விசுவாசம் சொன்னீங்கன்னா உங்களை உலகத்தின் மக்கள் எல்லாம் காப்பாற்ற முடியாமல் இருக்கலாம், என் தேவன் காப்பாற்றுவார். அவர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே அவர் வந்தால் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். எதை காரியத்துக்கு கலங்க வேண்டிய அவசியம் இல்லை.
நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அக்கினி சூளைக்கு காப்பாற்றுவார்.
இருக்கிற
தானியேல் புத்தகத்தில் பார்க்கும்போது அதிசயங்கள் அற்புதம் நிறைய நடந்துகிட்டே இருக்கும்.
ஜெபிக்கிறோம். எங்களுடைய சபையாகிய சபை ஒவ்வொருவராக
தானியேல் புத்தகம் வாசித்து பாருங்க. அதே போல விடுவிக்காமல் பார்த்து விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம் தைரியமாக சொல்கிறாங்க. ஆனால் கர்த்தர் விடுவிக்காமல் போகவில்லை. உள்ள தூக்கி போட்டவளை இறங்கி வந்தார். அக்கினி பலன் செய்யவில்லை. ராஜா என்ன சொன்னான் தெரியுமா? இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க ஒரு தேவன் கிடையாது, இவங்க வணங்குற தெய்வம் தான் உண்மையான தெய்வம் என்று சொல்லி அந்த நாட்களிலே கட்டளையிட்டார்.
இந்த கொரோனா மத்தியில்
அவருக்கு இந்த ஆண்டவர் பற்றியே தெரியாது. ஆனால் இவங்க மூலமாக தெரிய வந்தது, அந்த ஆண்டவர் தான் பெரியவர் என்பதை சொன்னான். அந்த ஆண்டவர் தான் உண்மையுள்ளவர் என்று சொன்னான். அந்த ஆண்டவர் தான் ஆராதிக்கணும்னு சொன்னான்.
ஆசீர்வதிக்கிற அன்பிற்காக
பெரிய கட்டளை கொடுத்தான். அப்பொழுது பெரிய ஜனங்கள் மாற்றம் அடைந்தார்கள். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில நீங்க ஒரு ஆள் வைராக்கியமாக இருந்தால் உங்கள் மூலம் அநேகர் அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு அந்த ஆண்டவரை நோக்கி பார்ப்பீங்களா? உங்கள் வாழ்க்கையில பிரச்சனையா, கஷ்டமா, நெருப்பை போன்ற ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் இருக்குதா? கவலைப்படாதீங்க. அந்த ஆண்டவரை விசுவாசிங்க. எங்களை விடுவிப்பார் நம்புங்க. அவர் இறங்கி வருவார். எப்படி சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை இறங்கி வந்து விடுவித்தாரோ அதே போல உங்கள் வாழ்க்கையை விடுவிப்பார். இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். லோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, அருமையான வேளையிலும் கூட ஆண்டவர், நாங்கள் ஆராதிக்கிறதை எங்களை விடுவிப்பார் என்று சொல்லி சாத்ராக் மேஷாக் சொல்லி அவர் விடுதலை பெற்றது போல ஆண்டவரே, இன்றைக்கு ஆபத்திலே, பிரச்சனையிலே, கண்ணீரிலே, கவலையிலே, ஏக்கத்திலே ஆண்டவரே நிம்மதி இல்லாதபடி, சமாதானம் இல்லாதபடி இருக்கிற மக்களோடு இடைபடும்படி செபிக்கிறேன். அவரை ஆசீர்வதிக்க செபிக்கிறேன். விடுவிக்க ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒரு அற்புதம் நடக்கும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே. தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம் பிதாவே.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்படி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அக்கினியிலிருந்து காப்பாற்றுறாரோ அதே போல உங்களையும் காப்பாற்றுவார். அவரை நம்புங்க, விசுவாசிங்க, இந்த வார்த்தையை சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.